கர்மயோகம் பற்றி, அதனுடைய அம்சங்கள் பற்றி நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். அது தொடர்பான விஷயங்கள். ஏன் இதை அவ்வளோ முக்கியத்துவமாக பார்க்க போகிறோம்னா, இந்த பூமி கர்ம பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த உடலும் கர்மத்துக்காக இயக்கப்பட்டது. ஆக இந்த இயற்கை இயங்கிட்டு இருக்கு. அதுபோல் இந்த சின்ன இயற்கை, the micro nature and the mega nature, அந்த ரெண்டு இயக்கங்களையும் இணைக்கின்ற ஒரு இசைவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையைத்தான் கர்மயோகம்னு நம்ம சொல்கிறோம். இதுபோல் இந்த கர்மயோகம் அப்படிங்கிற ஒரு வேர் சொல்லிலிருந்து தான் கர்மா அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கு. முன்வினை, கர்ம வினை இதெல்லாம் சொல்கிறோம். சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிராரப்த கர்மா அப்படின்லாம் சொல்கிறோம். எல்லாமே இந்த கர்மம்னு சொல்லக்கூடிய அந்த வேர் சொல்லிலிருந்து வந்தது தான். அப்போது எத்தனையோ பிறவிகள், கோடிக்கணக்கான பிறவிகள் பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த பூமியில் வாழ்க்கை நடத்திட்டே வந்து இப்போ ஒரு பிறவியில் வந்து நிற்கிறோம். எல்லாரும் வேண்டிக்கிறது, ஒரு பக்தனாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு யோகியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஞான பாதையில் போக எல்லாருமே பொதுவாக ஒன்று வேண்டுவாங்க. அது என்னன்னு பார்த்தா பிறவிகள் இல்லா நிலை வேணும். அதான் பக்தன் அதான் வேண்டுறான் கோயிலில் போய். முதல்ல அவனுக்கு தேவையானதெல்லாம் வேண்டுவான். எனக்கு என்னென்னது வசதி பண்ணி கொடுங்க, கொஞ்சம் சிரமமாக இருக்குது, பணம் வேணும், பொருள் வேணும், எனக்கு கொஞ்சம் அசௌகரியம்லாம் இருக்குது, எல்லாம் வேண்டுவாங்க. உச்சமாக என்ன வேண்டுவான்னா, பிறவியை முடிச்சுடு, இனி ஒரு பிறவி வேண்டாம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராது. அது குறள்லே இருக்கு.
அதுபோல் எல்லாருடைய கடைசி ஆசைன்னு கூட அது சொல்லலாம், பிறவி இல்லாத ஒரு நிலை தான். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த கர்மா நம்ம வந்திருக்கிறோம், ஏதோ ஒன்று செய்யத்தான் இங்கே வந்திருக்கோம். எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஜாப் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு அலுவலகத்தில் போனோம்னா பல்வேறு நிலையான பணிகள் அங்கே இருக்கும். ஒரு வாசலில் ஒரு வாட்ச்மேன் இருப்பார். அப்புறம் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷன் இருக்கும், ரிசப்ஷனிஸ்டுன்போம். அப்புறம் போனால் கிளார்க்ஸ் இருப்பாங்க, சூப்பரண்டன்ட் இருப்பாங்க, அப்படியே போயிட்டே இருக்கும். மேனேஜர், ஜென்ரல் மேனேஜர் அப்படியே இருப்பாங்க. இந்த ஒட்டுமொத்த பூமியை பார்த்தீங்கன்னா அதே அப்பாயின்மெண்ட் தான் இங்கேயும். யாரோ கொஞ்சம் பேர் அந்த வேலையை செய்யணும், யாரோ கொஞ்சம் பேர் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு இருக்கு. அசைன்மெண்ட் ஆயிருக்கு, டிசைனாக இருக்கு இல்லையா? அதனால தான் நம்மள பாருங்க, இங்கே உட்காந்துருக்கிற இந்த அன்பர்கள் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், சில பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, சில பேர் அலுவலகத்தில் போய் ஒர்க் பண்ணுவாங்க, சில பேர் கலையில் ஏதாவது ஈடுபட்டு இருப்பாங்க, சில பேர் மாணவர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி வெரைட்டிஸாக இருக்கும் எங்கே போனாலுமே. அவங்களுக்கு அதுதான் பண்ண முடியும், அதை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். அப்போது இந்த கர்மயோக நிலையை நாம் எடுத்து விரிவாக பேசணும்னு போகிறது என்னன்னு பார்த்தோம்னா, பிரதிகர்மா, கர்மா, அகர்மா, விகர்மா இப்படி சொல்கிறாங்க. இந்த கர்மாவிலே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம், இந்த கலிகாலத்துக்கு கூடுதலாக இன்னொரு கர்மாவை வேற இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். 4 கர்மா. என்னென்ன கர்மா? கர்மா, பிரதிகர்மா, அகர்மா, விகர்மா. அஞ்சாவதா ஒரு கர்மா, அது என்னன்னா துக்க கர்மா. அதை பத்தி மாத்திரம் இன்னைக்கு பார்ப்போம். எதை நம்ம வந்து இந்த துக்க கர்மான்னு நம்ம குறிப்பிடுறோம்னா, ஒரு ஒர்க்கருக்கு அந்த ஒர்க்கு நமக்கு கொடுக்கப்பட்டதா, இது யாருடையதா, இதுதான் இந்த தெளிவு. இது ஏன் சொல்றோம் இவ்வளோ டீட்டெயிலாக? ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ரோட்ல போகக்கூடிய ஓனானை எடுத்து என்ன பண்ணிக்கிட்டாங்களாம், மடியில கட்டிக்கிட்டாங்களாம். அது குறுகுறுங்குதான்.
ரோட்டில் போனால் அது பாட்டுக்கு போட்டோம். அது ரோட்டில் ஓடுறதுக்கு தான் படக்கிருக்கு, அதை எடுத்து ஏன் இங்கே வச்சுக்கணும்? இன்னும் கூட விளக்கமாக சொன்னால் சம்மன் இல்லாமல் ஆஜராகிறது, இப்படியும் புரிஞ்சுக்கலாம். அல்லது சம்பந்தம் இல்லாமல் மூக்க நுழைக்கிறது, அப்படியும் புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிற ஒரு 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 குறிப்பிட்ட கர்மா. சில பேரை பார்க்கலாம், நீங்கள் எதாக இருந்தாலும் உள்ளே போய் சம்மந்தம் இல்லாமல் வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க போய். அது அவங்களுக்கே இருக்காது அந்த ஒர்க்கை, இவங்க போவாங்க உள்ள. அது கூட ஒரு அகம்பாவம் தான், அகம்பாவத்தினுடைய ஒரு பகுதி தான் அது. உங்களுக்கு கொடுக்க விட்ட வேலையை நீங்கள் தான் பண்ணணும், அது இன்னொருத்தர் வந்து பண்ணக்கூடாது, அதுவே பாவம். ஏன் கிருஷ்ணனுக்கு தெரியாதா பகவத்கீதையில போர் தொடுக்க தெரியாதா? அவர் ஒரு ராஜா தான், பெரிய ராஜா அவர், அவருக்கெல்லாம் வில் வித்தை எல்லா வித்தையும் தெரியும். நீ உட்காருப்பா அர்ஜுனா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விட்டுற வேண்டியதானே. பண்ணாரா? ஏன் பண்ணல? அவர் என்ன பண்ணிக்கிட்டாரு? நான் தேர் மட்டும் ஓட்டுறேன், மற்றவெல்லாம் நீ தான் பண்ணணும். Because you are entitled to it. I am not entitled to do that. பேஸே தான் பகவத்கீதையுடைய வெரி பேஸே அந்த ஒரு விஷயம் தான். நம்ம மாட்டி வச்சிருக்கோம்ல வீட்டில் காலண்டர்ல, அதில் பாருங்க, அதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது முதல் பாடம் இதுதான். அப்புறம் பார்க்கலாம் பகவத்கீதையெல்லாம். இந்த வேலை என்னுடைய வேலையா, எனக்கு கொடுக்கப்பட்டதா, இந்த கர்மா என்னுடைய கர்மாவா? உங்களுடைய கர்மா இருந்தால் தான் அதை நீங்கள் எடுக்கணும். இன்னொருத்தருக்குடைய வேலையை நீங்கள் எடுத்தீங்கன்னா யாருடைய பொருளையும் நீங்கள் களவாடுறீங்கன்னு அர்த்தம். களவாடுறது எதுவும் ஒன்று தான். யாருடைய பணத்தை தான் எடுத்து பாக்கெட்டில் போட்டுட்டா தப்புன்னு இல்லை, யாருடைய வேலையும் நீங்கள் எடுத்து பாக்கெட்டில் போட்டு நீங்கள் செஞ்சிட்டா அதுவும் பாவம் தான். நிறைய பிரச்சனைகள் நாட்டில் நடக்கிறதே இந்த ஒரு மேட்டரில் நிறைய நடக்குது. செய்ய வேண்டிய ஏதோ தூங்கிட்டு இருப்பான், செஞ்சிட்டு இருப்பான். கர்ம வினைகளை சுமக்கிறது போய் முதல்ல அந்த தெளிவு வேணும். இது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையா, என்னுடைய கர்மாவா இது? Be clear about it. அப்புறம் அதில் இறங்குங்க.
அதுக்கப்புறம் அதை தேர்ந்தெடுத்த பிறகு அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறது வந்து அடுத்தது போர்ஷன்ஸ் போகும். அதை நம்ம அது வர வாரம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். முதல் தெளிவு தான். இங்கேயும் ஒரு 50%க்கு மேலே ஒரு மனிதன் விடுதலை அடைய முடியும். 50% just imagine. இது நம்ம நண்பர்கள் கூட நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது கூட ஒரு தமாஷா சொல்லுவாங்க, பார்த்துருக்கலாம், இது தேவையா உனக்கு? சிம்பிள் மேட்டர் இது ஆக்சுவலாக. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் சிம்பிளான விஷயம். இது உனக்கு தேவையா? இது ஏன் போய் இதை போய் வாங்கின? இது ஏன் நீ அந்த ஆளோட போய் சேர்ந்த? இது உனக்கு தேவையா? இப்போ ஏன் உனக்கு இவ்வளோ கஷ்டம்? சொல்றோமா இல்லையா? நம்மளையும் சில பேர் கேட்டிருப்பாங்க, நாமளும் சில பேரை கேட்டிருப்போம். அதை ஏன் நீ போய் செய்வான்னு நீ இப்படி அவஸ்தைப்படுவானு? இதைத்தான் நான் இப்போ வந்து சாஸ்திரங்கள் அடிப்படையில் பேசிக்கிட்டு இருக்கேன். அவ்வளவுதான் வித்தியாசம். இது நடைமுறையில் சாதாரண விஷயம். இது எல்லா இடத்துலையும் நடக்குது. ஒரு மாணவ பருவத்துல இது நிறையவே நடக்குது. ஒரு குறிப்பிட்ட மாணவன் அல்லது ஒரு குழந்தை ஒரு குறிப்பிட்ட கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் அது வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், அது வந்து ஒரு சயின்ஸை படித்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு அது வந்திருக்கு. அதை போய் என்ன பண்றோம், ஒரு மேத்தமெட்டிஷியன் ஆக சொல்லி வேறொரு கர்மாவை கொடுக்குறோம். அது அதை விட பாவம். அதுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவு அதுக்கு இன்னும் வரல, அது குழந்தையா இருக்கு. இந்த தெளிவு அடைஞ்சதா நினைச்சுக்கிட்டு என்ன பண்றோம், அதுக்கிட்ட வேற ஒரு ஜாப் என்டைட்டில் கொடுக்குறோம். அது அப்படியே அந்த ஆலையில சிக்கின கரும்பு மாதிரி மாட்டிக்கிறேன். ஒரு சயின்ஸ் எடுத்து கொடுத்தோம்னா அது லட்டு மாதிரி படிச்சுட்டு போயிருக்கும். அதுக்கு லெகு அதுதான், அதனுடைய விதை தான் அங்கே இருக்கு. அந்த விதையை விட்டுட்டு வேறொரு விதையை நம்ம வெளியிலேருந்து போட ட்ரை பண்றோம். ஒரு விதை மேல இன்னொரு விதை எப்படி முளைக்கும்? மண்ணு மேல விதை இருந்தா விதை முளைக்கும். ஒரு விதை மேல இன்னொரு விதை போட்டா என்ன ஆகும்? இதை எந்த பேர் வச்சு அழைக்கிறது? இப்ப நான் சொன்னேன், யாருடைய கர்மாவையோ நம்ம எடுத்து பண்ணினா அதுவே பெரிய பாவம். இந்த கர்மாவுக்கு பதிலா இன்னொரு கர்மாவை திணிக்கிறோம்ல, வேற ஒரு கர்மாவை, அது அதை விட பாவம். கர்மயோகம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தெளிவு அவசியம் வேணும். நம்ம திருக்குறள் சொல்றோம், உலக மறை, உலக திருமுறை. அதனாலதான் இத்தனை மொழிகள் அது இருக்கு. நான் இங்க உட்காந்து அடிக்கடி திருக்குறள் எனக்கு வந்துதான் போகுது, வேற வழி இல்லை. அவ்வளோ விஷயம் சொல்லப்பட்டாச்சு அதில். இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்.
டிஃபைன் பண்ண சொல்றாங்க. டிஃபைன், இந்த ஒர்க் இவனுடையதா, இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அது அவன்கிட்ட கூட அந்த வேலையை அது பர்ஃபெக்டா நடக்கும். எப்படி முடியும்? ஒரு அற்புதமா டான்சர், ஒரு டான்சர் நீ உட்கார்ந்து மைக்க பிடிச்சி நீ வந்து 7 சுரங்களை பிடிச்சி பாடுன்னு சொன்னா என்ன ஆகும்? ஆர்டிஸ்ட் தான், ரெண்டு பேருமே ஆர்டிஸ்ட் தான். ஒரு பாடகனும் ஆர்டிஸ்ட் தான், ஒரு டான்சரும் ஆர்டிஸ்ட் தான். ஆனா அற்புதமான டான்சர் அவங்க. அவங்கள போய் பிடிச்சி உட்கார வச்ச மாதிரி நீ பாடிதான் ஆகணும், நீ ஆர்டிஸ்ட் தானே பாடு அப்படின்னா அது லெகு ஆகாது. அதே அப்படி கொண்டாந்து ஒரு ஸ்டேஜை விட்டு ஆடுங்கன்னா என்ன ஆகும்? பிச்சு உதறும். அப்படிதான் ஒவ்வொரு விதையும், நாம் எல்லாருமே ஒவ்வொரு விதை. இது என்ன விதைன்னு கண்டுபிடிக்கணும். இது எதுவாக இங்க வந்திருக்கு, என்ன செய்ய வந்திருக்கு, அதை முதல்ல தெளிவடையணும். அப்புறம் அதுல போகணும். இப்படி அலங்கோலமா நாட்டுல உலகத்துல நடந்துட்டே இருக்காங்க. இந்த கர்ம புரிதல்ங்கிறது, கர்ம புரிதல், செயல் புரிதல். கர்மன்னா ஒன்றும் இல்லை, செயல். கர்மன்னா செயல், அவ்வளவுதான். செயல் புரிதல் தாறுமாறா செயல் புரிஞ்சிட்டு இருக்கிறோம். இது எப்படின்னா, ஒரு டிரைவர் வந்து ஒரு வண்டியை, ஒரு வாகனத்தை அவருக்கு கொடுக்குற அந்த ரோட்ல, அந்த ரோடு பவுண்டரியில தான் ஓட்ட முடியும், ஓட்டணும், அதுதான் ரூல். இப்படி ஓட்டினா என்ன ஆகும்? ஊர் போய் சேர முடியாது, உருட்டி அடிக்கும். ரோட்ல ஓட்டுறதுக்கு பதிலாக வயல்ல ஓட்டினா என்ன ஆகும்? ஆக்சிடென்ட். அதே போலதான் இந்த செயல் புரிகிறதுல ஆக்சிடென்ட் தான் நடந்துட்டு இருக்கு நாட்டில். ஒழுங்கா செயல் நடக்கல. ஏன்னா அதுக்கான தெளிவு நிறைய பேர்கிட்ட இல்லை. இதுதான் உண்மை. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இது யாருடைய கர்மா, கர்மா இந்த இது யார் செய்ய வேண்டிய ஒர்க், இது யார் செய்யக்கூடாத வேலை, அப்படிலாம் இருக்கு. இது பார்த்தோம்னா ஒரு சமூக ரீதியில பார்த்தோம்னா இது ஒரு 4 வகை வேலைன்னு பிரிச்சிருக்கிறாங்க. அது பின்னால் அது ஜாதி மதம்னு வேற மாதிரி போயிடுச்சு. அது வர்ணாசிரமம். வர்ணாசிரமம் வர்ணாசிரமம்னா workers, business people, warriors and the advisers. இதான் வர்ணாசிரமம். 4 வகையா பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்பவும் அது வந்து நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா வர்ணாசிரமம் இப்பவும் இருக்கு, எப்பவும் இருக்கும். அதை யாராலையும் அழிக்க முடியாது.
ஒர்க்கர்ஸ்னா அடிப்படை வேலை செய்கிறவங்க, அதாவது உடலை வருத்தி வேலை செய்கிறவங்க. ஒரு ரோடை வந்து வெட்டுறது, அல்லது அதில் எலக்ட்ரிக் கம்பத்தை பதிக்கிறது, இப்படி எல்லாம் மேனுவல் ஒர்க் தானே. அங்கே ஒன்றும் பெரிய புத்தி வேலை இல்லை, ஃபிசிக்கல் ஒர்க் அப்படின்னு பேர். அது ஒரு நிலை. இன்னொன்று என்ன வேலை? இந்த நாட்டை வந்து பகைவர்கிட்ட பாதுகாக்கக்கூடிய படை வீரர்கள். அடுத்த கட்டம் சத்திரியர்கள்னு அதை சொல்றோம். வர்ணாசிரமத்தில் அடுத்து சத்திரியர்கள் இல்லையா? நான் இங்கே எந்த ஜாதியை பற்றி பேச வரல, தயவு செஞ்சு தப்பா நினச்சிக்காதீங்க. இவர் என்ன 4 வகையான ஜாதியை பற்றி ஏதோ பேச போறார் போல இருக்குன்னு. அது என்னுடைய வேலை இல்லை, எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நான் சொல்ல வர்றதெல்லாம் இயற்கையாக என்ன நடந்துட்டு இருக்கு உலகத்துல, என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, அதுதான். சத்திரியர்கள் இல்லாத காலமே இல்லை, இல்லாத காலமும் இருக்க போறதில்லை இனிமேயும். ஏன்னா பகை இருந்துகிட்டே தான் இருக்க போகுது நாட்டில். பகை இருந்தாலே அங்கே போறதை தொடுத்துக்கிட்டே தான் இருந்தாகணும். அட்லீஸ்ட் ப்ரொடெக்ஷனாவது பண்ணி ஆகணும். இப்போ நம்ம கூர்கான்னு சொல்றோமே, அவங்கெல்லாம் கூட சத்திரியத்தில் தான் வந்தாகணும். அந்த கேட்டகரி தான். கூர்கா இல்லாமல் இருக்க முடியுமா? அது ஒரு கேட்டகரி. அடுத்தது வியாபாரிகள், பிசினஸ் பீப்புள், வைசியர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், அது ஒரு கேட்டகரி. அடுத்தது யாரு? புரோகிதர்கள். மந்திரம், யந்திரம், தந்திரம் இதையெல்லாம் சொல்லி அறிவு தெளிவு கொடுத்து தியானம், யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க ஆசான்கள். ஆசான், த குருஸ், த டீச்சர்ஸ், அவங்க ஒரு வெரைட்டி. எங்க பார்க்கலாம்? இதை இப்படியே அமெரிக்காவில் அப்ளை பண்ணி பாருங்க, அங்கேயும் இருக்கும். இது இந்தியாவில் மாத்திரம் இல்லை, எங்குமே இருக்கும் இந்த 4 வகை. இது வர்ணாசிரமங்கள்னு சொன்னாங்க. இதெல்லாம் கர்மயோகத்துக்கு மிக தொடர்புடைய விஷயத்தை தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். அமெரிக்கா அன்னைக்கு வந்து வெல் டெவலப்டு கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா, அங்கேயும் அங்க இருக்கும். பிசிக்கல் ஒர்க் பண்றவங்க இன்னமும் இருக்காங்க, இருப்பாங்க ஒரு செக்ஷன். இன்னொரு செக்ஷன் இது பிஸ்னஸ் பீப்புள், அது நிறையவே நடக்குது, அது ஒரு குரூப்பு. அப்புறம் யாரு? த வாரியர்ஸ், போர்ப்படை தளபதிகள் பாதுகாக்கிறதுக்கு, சிபிஐஸ் எல்லாம் அதுல தான் வர்றாங்க. அடுத்தது அட்வைசர்ஸ், புத்தி சொல்லுதல், அறிவுரை சொல்லுதல், கல்வி கற்பித்தல், எப்படி வேணா வச்சுக்கலாம். ஏன் அப்படி வச்சாங்க?
அந்த எக்ஸ்பர்டைஸ் வரும் அதில். அதுக்காக அப்படி வச்சாங்க. அது போலதான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயமும். இதை நான் இண்டிவிஜுவலாக பேசுகிறேன். இப்போ அது ஒரு குரூப்பாக பார்த்தோம். இப்போ நான் இண்டிவிஜுவலாக பேசுகிறேன். முருகேசன் இருக்காருன்னா முருகேசன்ட்ட என்ன சீடு இருக்குங்கிறத அப்படியே ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஓ, இது இந்த சீடு, ஸ்கேன் பண்ணணும். முருகேசன் இந்த சீடு, இவர்கிட்ட இதை கொடுக்கணும், இவர் இதுக்காக பிறந்திருக்காரு. நம்ம சொல்றதில்ல, அவன் அதுக்குன்னே பிறந்திருப்பான் போல இருக்குப்பா. சத்திய வார்த்தை அது. அதுக்குன்னே பிறந்திருக்கான், என்ன மாதிரி பண்றான், பரதநாட்டியத்துக்குன்னே பிறந்திருக்கும் போல இருக்க, கால்கள்லாம் தன்னை போல ஆடுதே. சொல்றோமா இல்லையா? விளையும் பயிர் முளையிலேன்னு சொல்றோம்ல. சின்ன குழந்தையிலேயே அந்த ஸ்கேன் பண்ணலாம். இது என்னவா இருக்கும், இது எதுக்காக வருது, இது இந்த விதை, அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கு சம்பந்தமான வாட்டர், அதுக்கு சம்பந்தமான சூரிய ஒளி, அதுக்கு சம்பந்தமான உரம் விட்டோம்னா எப்படி வரும், அந்த விதை அப்படியே வரும். இதைத்தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். கர்மயோகத்தில் மிக அடிப்படையான விஷயம் இந்த விஷயம்தான். யாருக்கு என்ன ஒர்க், என்ன தன்மையில் இருக்காங்க அவங்க, அந்த தன்மை வளரணும். லெகுவா நடக்கும். இப்போ நம்ம இவ்வளோ ஹாட்சி படையறதுக்கு காரணமே ட்ராக் மாறி போயிருக்கோம்னு அர்த்தம். ட்ராக் கரெக்டாக இருந்ததுன்னா ட்ரெயின் ஈஸியாக போகும். ட்ராக் மாறிச்சுன்னா கஷ்டம் தான், அப்படியே ஸ்ட்ரக் ஆகிடும். அதனால தான் நமக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கு லைஃப். லெகு கிடைக்கல, தடுமாறுறோம் உடந்து என்ன பண்ணலான்ட்டு. ஒரு நல்ல பாடகனுக்கு போய் அவனுக்கு என்ன சிரமம் இருக்கும், அவன் நடுத்தரில் கொடுத்து மைக்க கொடுத்தா கூட அப்படியே பாட ஆரம்பிப்பான். அவன் ஒன்றும் பெரிய ஸ்ட்ரெயினாக இருக்காது அந்த பாடுறதோ அல்லது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்காது. அப்படித்தான் மாற்றி மாற்றி போடக்கூடாது. அதுக்குதான் கொஞ்சம் கண்ணை மூடி தியானம் பண்ணலாம் தியானம் பண்ணலாம்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஏன் பண்ண சொல்கிறோம்? அப்படியே நாளைக்கே ரிஷி ஆகி மாறுறதுக்கு அப்படியேவா மாறலாம், அது மாறிக்கலாம். அதுதான் அந்த விதை, அதுக்கு தான் வந்திருக்குன்னு அதுவும் நடக்கும். குறைந்தபட்சம் நம்ம என்ன உள்ள விதைன்னாவது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம விதையை நாமளே தெரிஞ்சுக்கலாம், இன்னொருத்தர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு தான் கொஞ்சம் கண்ணை மூடி பாருங்க, கண்ணை மூடுங்கன்னு சொல்லுவோம். கண்ணை மூட மாட்டேங்கிறோம் தூங்குற டயத்தை தவிர.
கண்ணு மூடுறோன்னா பயமா இருக்கு. தியானமா அதெல்லாம் வேண்டாம். வேற எப்படி பார்க்கறது, ஸ்கேன் பண்றது? கொஞ்சம் இந்த மன ஓட்டங்கள் அங்கேயும் இங்கேயும் அலப்பாயிரத்தை கொஞ்சம் நிறுத்திக்கிட்டோம்னா தெளிவாக தெரியும் நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம், நமக்கு என்ன வேலை இங்கே தெளிவாக தெரியும். அப்புறம் அந்த ட்ராக்கை பிடிச்சிடலாம், போயிட்டே இருக்கலாம், எந்த சிக்கலும் இருக்காது லைஃப்ல. வெளிச்சம் தானே தெரியும் அப்படியே போக போக. அதான் நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், வெற்றின்னா என்ன அர்த்தம்னா உங்களுடைய திட்டமும் கடவுளுடைய திட்டமும் ஒன்னா இருந்தா அதுக்கு பேர் வெற்றி. வெற்றிக்கு டெஃபினேஷன். தோல்வின்னா என்ன அர்த்தம்னா உங்களுடைய திட்டமும் கடவுளுடைய திட்டமும் வெவ்வேறு இருந்ததுன்னா அதுக்கு பேர் தோல்வி. உங்க பிளானும் கடவுள் பிளானும் ஒன்னா இருக்கணும், அப்ப டெஃபினட்டா அது சக்சஸ். இப்போ இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? கடவுள் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காரு என்னை பத்தி, நான் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கேன், அது மோதல் இருக்கக்கூடாது ரெண்டு பிளானுக்கும், ரெண்டும் ஒரே பிளானாக இருக்கும். இந்த எளிமையா லெகுவா இருக்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த கர்மயோக விஷயத்தை கொஞ்சம் எடுத்து டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடையே இன்னைக்கு வந்திருக்கோம். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, கொஞ்சம் பேர் இந்த தியானம் கொஞ்ச நாள் பண்ணிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு உறங்கி போயிட்டே இருக்காங்க. உறங்கி போறதுன்னா உறைஞ்சு போறது, உறைஞ்சு போயிடுறது, அப்படியே அப்படியே போயிடுது, உயிரோட்டமே இல்லை. ஏன்பா இப்படி இருக்க? தியானம் பண்ணிட்டு இருக்க 5 வருஷமா. தியானம் பண்றேன் இப்படிதான் இருப்பானா? சிங்கம் மாதிரில இருப்பான், டல் ஆயிடுறது அப்படியே. அது ஏன் நிறைய இடங்கள்ல நடக்குதுன்னா, சத்வ குணத்துக்கும் தமோ குணத்துக்கும் வித்தியாசம் தெரியாததுனால. ரெண்டு குணம் இருக்கு, தமோ குணம் சத்வ குணம். தமோ குணம்னா டல்லுன்னு அர்த்தம். சத்வ குணம் பார்க்கறதுக்கு ஒரு படபடப்பா தெரியாது, அது தமோ குணம் போலவே தெரியும், ஆனா உள்ள நெருப்பு இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் வித்தியாசம். நம்ம யாரையா பார்த்துருப்போம், 10 வருஷம் நல்லா ஸ்டாண்டர்டாக மெடிடேட் பண்ணவங்களை பார்க்குறோமா, அவங்க இப்படியே இருக்காங்களா, ஸோ நம்மளும் இப்படியே இருக்கணும் போல. அவங்க சத்துவத்தில் இருக்காங்க, நமக்கு தெரியுமா அவங்க உள்ள என்ன நெருப்பு இருக்குன்ட்டு? நம்ம ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வச்சு முடிவு பண்ண முடியாது, உள்ள என்ன ஃபயர் இருக்குன்னு தெரியாது. அப்படியே உறங்குறது.
தியானத்தில் ஆழ்ந்து போறவங்களால தான் எதையுமே சாதிக்க முடியும். அதான் உண்மை. டீக்ரேட் ஆக முடியாது. டீக்ரேட் ஆனால் அங்கே தியானம் சரியா நடக்கலைன்னு அர்த்தம். இந்த காரணத்துக்காகவும் இந்த சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம். தவறான புரிதல், தியானத்தை பற்றிய தவறான புரிதல்.